போடிநாயக்கனூர் கிருஷ்ணா நகர் பகுதியில் மீண்டும் மீண்டும் நடைபெற்று வரும் தொடர் கொள்ளை சம்பவம். ஆளில்லாத பூட்டப்பட்ட வீடுகளை நோட்டமிட்டு தொடரும் திருட்டு சம்பவம். நேற்று நள்ளிரவு பூட்டிய வீட்டை உடைத்து சுமார் 3.5 பவுன் தங்க நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் திருட்டு நடைபெற்ற நிலையில் இன்று நள்ளிரவு ஓய்வு பெற்ற ஆசிரியர் வீட்டை உடைத்து வெள்ளி பொருட்கள் திருட்டு. வெளியூர் சென்றிருக்கும் குடியிருப்புகளை குறிவைத்து கொள்ளையர்கள் கைவரிசை. கடந்த மாதம் இதே பகுதியில் இரண்டு வீடுகளின் கதவுகளை உடைத்து 14 பவுன் நகை மற்றும் வெள்ளி பொருட்கள், டிவி போன்றவைகள் திருடப்பட்ட நிலையில் தற்பொழுது மேலும் அதே பகுதியில் திருட்டு நடந்துள்ளதால் குடியிருப்பு வாசிகள் பொதுமக்கள் அச்சம். தொடர்பு கொள்ளையில் ஈடுபட்டு வரும் கொள்ளையர்களை கைது செய்வதில் போடி தாலுகா காவல்துறையினர் திணறல். கடந்த மாதம் வீட்டின் உடைத்து திருடிய கொள்ளையர்கள் இன்னும் பிடிபடாத நிலையில் மீண்டும் கைவரிசை. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்டது கிருஷ்ணாநகர் குடியிருப்பு. இப்பகுதியில் வசித்து வரும் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமமூர்த்தி என்பவர் வசித்து வருகிறார். இவர் தனது மனைவியுடன் மருத்துவ சிகிச்சைக்காக திருச்சி சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை அவரது உறவினர் வீட்டை வந்து பார்த்தபொழுது வீட்டின் முன்புற கதவு பூட்டப்பட்டு இருந்த நிலையில் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு திறந்திருப்பதைக் கண்டு உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். அங்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் இடத்தை ஆய்வு செய்தபொழுது அங்குள்ள வெள்ளி பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. நேற்று இதே பகுதியில் சரவணகுமார் என்பவர் வீட்டில் சுமார் 3.5 பவுன் தங்க நகை, வெள்ளி பொருட்கள் மற்றும் 800 ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. இவர் தனது தந்தையின் மருத்துவ சிகிச்சைக்காக சென்னை சென்ற நிலையில் பூட்டியிருந்த வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்றுள்ளது. இதேபோல் கடந்த 28 தினங்களுக்கு முன்பு இதே மகாலட்சுமி நகர் பகுதியில் மகளின் வளைகாப்பிற்காக அன்னலட்சுமி என்பவர் வீட்டை பூட்டிவிட்டு வெளியூர் சென்றிருந்த நிலையில் வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டு சுமார் 14 பவுன் தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் மற்றும் ரொக்கப்பணம் திருடு போயின. அதே நாளில் அதே பகுதியில் மகள் வீட்டிற்கு சென்றிருந்த மின்வாரிய ஊழியர் ஒருவர் வீட்டில் பூட்டியிருந்த கதவுகள் உடைக்கப்பட்டு வீட்டிலிருந்த வெள்ளி பொருட்கள் மற்றும் LED TV போன்றவை கொள்ளையடிக்கப்பட்டது. இதன் CCTV video ஆதாரங்கள் வெளியாகின. ஆனாலும் சுமார் ஒரு மாத காலமாகியும் இன்னும் கொள்ளையர்கள் பிடிபடாத நிலையில் ஒரே பகுதியில் தொடர்ந்து நடைபெறும் இந்த கொள்ளை சம்பவம் இப்பகுதியில் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு மாத காலமாகியும் ஒரே பகுதியில் பூட்டி கிடக்கும் வீடுகளை குறிவைத்து தொடர் கொள்ளைகள் நடைபெற்று வருவதால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இப்பகுதி மக்களை தங்களது சொந்த செலவில் சுமார் 3 லட்சம் செலவு செய்து இப்பகுதியில் CCTV கேமராக்கள் வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம்ண்ணா, என்னோட பேர் வந்து சுராமா மகேஸ்வரன். இந்த ஏரியா பகுதியில் மகாலட்சுமி நகரில் நாங்கள் எல்லாம் இருக்கோம். கிருஷ்ணா நகர் மேற்கு பகுதியில் வந்து முகமுடி கொள்ளையர் அட்டகாசம் சமீப காலமாக அதிகமாக இருக்குது. இதே பகுதியில் கீழே வந்து தனியாக இருக்கிற வீட்டில் ஆள் இல்லைன்னு சொன்னோடனே நகை நட்டெல்லாம் வந்து நைட்டு அருவாளோட வந்து முகமுடி அணிஞ்ச 3 கொள்ளையர்கள் வந்து வீடை உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் அதோட எந்த அளவு போயிருக்குன்னு தெரியல. அடுத்து இந்த வீட்டில் இதுக்கு முன்னால் ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் வீட்டுக்கு முன்னால் இந்த பைக் இதேமாரி அருவாளோட 2 பேர் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அந்த கேஸ் வந்து என்னாச்சுன்னு தெரியல. இப்போ என்னன்னா, இப்போ தனியாக இருந்த வீட்டில் அதே முகமுடி கொள்ளை அணிஞ்ச ஒரு 4 பேர் வந்து உள்ளுக்கு இறங்கி இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. எங்கள் ஏரியாவில் இருக்கிறது பயமாக இருக்குது. சட்டம் ஒழுங்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. எங்களுக்கு காவல்துறை சரியான முறையில் இதை பார்த்து எங்களை கண்டுபிடிச்சி கொடுக்கணும். எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். நாங்கள் காவல்துறையை நம்பி தான் நாங்கள்லாம் இருக்கோம். இந்த ஏரியா பகுதி என்ன எடுத்துக்கிங்கன்னா இருக்கிறவங்க எல்லாமே ஏஜ் அதிகமானவங்க, வாத்தியார், டீச்சர் எல்லாமே இருக்காங்க. காவல்துறை அதிகாரி இந்த ஏரியாவில் இருக்காங்க. எங்களோட பகுதிக்கு வந்து பாதுகாப்பு அதிகப்படுத்தணும். இதே தொடர்ந்து போச்சுன்னா வந்து உயிர் சேதம் ஏற்படுறது கூட சந்தர்ப்பம் இருக்குது. இதை பயன்படுத்தி வந்து இவங்க வந்து இந்த ஏரியாவுக்குள்ளே வந்து நிறையா வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கேடாமல் காவல்துறை உடனடியாக அதை இறங்கி என்னென்னு கண்டுபிடிச்சி கொடுக்கணும். எங்களுக்கு ஒரு நிம்மதியான பாதுகாப்பான வழி அமைச்சு கொடுக்கணும். நன்றி.